அண்ணாச்சி எங்கேயோ கூட்டிட்டு போறோம்னு சொன்னீங்க அண்ணாச்சி, எங்க?
தம்பி நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் தம்பி.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமா.
எங்கன்னு சொல்லல அண்ணாச்சி.
அது சொல்ல மாட்டேன் தம்பி.
அப்படியா?
ஆமா தம்பி, முக்கியமான இடம் தம்பி.
சரி அண்ணாச்சி.
நம்ம வந்து ஒரு ஆளை சந்திக்க போறோம்.
அப்படியா?
ஒரு மாவீரனை சந்திக்க போறோம்.
ஏ அப்பா.
அது எங்கன்னு சொல்ல மாட்டேன் தம்பி. என் கூட வாங்க, அப்படி போவோம் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி. கண்டிப்பா அண்ணாச்சி. சரி அண்ணாச்சி.
ஃபுல்லா இயற்கையா இருக்கும் தம்பி.
ஏ ஆ.
ரெண்டு பக்கம் இயற்கை தம்பி. அந்த அழகை ரசிச்சுக்கிட்டே போகும்போது போய் அங்க ஒரு மாவீரன் இருக்காரு.
சரி அண்ணாச்சி. ஆ. எங்க?
அது வாங்க தம்பி, நான் அங்க போய் சொல்றேன் தம்பி.
கூட்டி போறீங்க என்னைய?
ஆமா தம்பி, போவோம் தம்பி, போவோம் தம்பி.
ஏ அப்பா. சரி அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி.
தம்பி ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னேன்.
அண்ணாச்சி ஆமா சொன்னீங்க.
நீ எந்த இடம்னு கேட்டீங்க.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
நான் கடைசி வரைக்கும் சொல்லலை தம்பி.
அதான் நான் பார்த்தேன்.
ஏன்னா தம்பி உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும் தம்பி.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
தம்பி இது வந்து வரலாற்று சின்னம் தம்பி.
ம். ஆ.
அதாவது தம்பி நெல்கட்டான் சேவல் ஏரியா தம்பி.
அண்ணாச்சி. அண்ணாச்சி நெல் கட்டும் செவல் நாங்கள் போட்டிருக்கு ஆ.
தம்பி அங்க போட்டிருக்கு தம்பி. இது வந்து நெல் கட்டாத சேவல் தம்பி.
ஓ அண்ணாச்சி.
தம்பி இந்திய நாடு சுதந்திரம் வாங்குறதுக்காக முதல் முதல்ல போராடின இடம் தம்பி இது.
ஆ. இந்த பூமியா?
ஆமா தம்பி, ஆமா தம்பி.
அருமை அருமை அண்ணாச்சி.
இதுக்கு பேரு நெல் கட்டான் சேவல்.
சேவல்.
அதாவது தம்பி வெள்ளைக்காரன் வந்து இங்க இருக்கக்கூடிய மாமன்னர் pulithevar, பூலித்தேவர்கிட்ட வரி கேட்டான் தம்பி.
அண்ணாச்சி. ஆ. ஆமா. ம். பார்த்தீங்களா?
கொஞ்சம் நெல்லாச்சும் வரி கொடுங்கன்னா வெள்ளைக்காரன் கேட்டான் தம்பி.
யாரு கட்டுது? ஆ.
அப்ப சொன்னாரு மாமன்னர் சொன்னாரு, ஒரு நெல் மணி கூட உனக்கு வரி கொடுக்க முடியாதுன்ட்டு.
ஆ. ம். கொடுக்க முடியாது. ஏ அப்பா, சரியா சொன்னீங்க.
புரியுதா தம்பி? அதனாலதான் தம்பி நெல் கட்டான் சேவல்.
ம். சேவல்.
புரியுதா தம்பி? நெல் கட்டும் சேவல் அல்ல, நெல் கட்டான் சேவல்.
போதும். ஆ. சேவல்.
இந்த பூமிக்கு அந்த பேரு தம்பி.
பரவாயில்ல.
ஏன்னா இந்திய நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் யாரு?
ஆ.
யார் தம்பி?
நம்ம pulithevar.
மாமன்னர் pulithevar. புரிஞ்சா தம்பி? அந்த மாமன்னர் பூலித்தேவருடைய தளபதி தான் vennikaladi தம்பி.
அருமை அண்ணாச்சி. ம். ஆ. ஆ.
ஆமா தம்பி.
சரியா சொல்லிவிட்டியா அண்ணாச்சி.
புரிஞ்சா தம்பி? படை தளபதி தான் vennikaladi.
சரி அண்ணாச்சி. ஆ, vennikaladi. அருமை அருமை.
அதனால நம்ம வந்திருக்க இடம் வந்து ஒரு அழகான பூமிக்கு வந்திருக்கோம், தியாக பூமிக்கு வந்திருக்கோம் தம்பி.
vennikaladi. ஆ. ஓ அருமை.
இந்த இடமே தியாக பூமி தம்பி.
இந்த இடமே சரியா சொல்லிவிட்டியா.
ஆமா தம்பி. நாட்டு நம்ம இன்னைக்கு இவ்வளவு சுதந்திரமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் யாரு?
ஆ. யார் ஈவன்?
இவங்க தான் தம்பி. அதாவது தம்பி வெள்ளைக்காரன் வந்து எப்படியாவது தம்பி இந்த நெல்கட்டாஞ்சேவலோட கோட்டையை தகர்க்கணும்னு சொல்லி தொடர்ச்சியா போராடுறான் தம்பி.
ஆ. ஏ அப்பா. ஆ.
பல போர் தம்பி.
ஏ அப்பா.
ஆனா எல்லாத்துலயும் வெள்ளைக்காரன் தோத்துட்டான் தம்பி.
பார்த்தீங்களா?
கடைசியில் அவனுக்கு அப்படியே ஆத்திரம் ரொம்ப உச்சத்துல இருக்கு தம்பி.
ஏ. ஆ.
எப்படியாவது இந்த நெல்கட்டாஞ்சேவல் கோட்டையை தகர்க்கணும்னு சொல்லி தம்பி வாரான் தம்பி.
தகர்க்கணும். பார்த்தீங்களா அண்ணாச்சி?
வந்து vennikaladi எல்லாரும் போரிடுறாங்க தம்பி.
ஆ. ஓ
அந்த போரில் தோத்து ஓடி போயிருந்தாங்க.
வெள்ளைக்காரன் ஓடிட்டான்.
புற முதுகிட்டு ஓடுதாங்க தம்பி.
ஏ அப்பா.
நம்ம ஜெயிக்கும் தம்பி.
பார்த்தீங்களா?
அதனால தொடர்ச்சியா வெற்றியை கொண்டு வந்தவர் vennikaladi.
vennikaladi ஐயா.
இதே மாதிரி தம்பி வெள்ளைக்கார உடைய படையில இருக்கக்கூடிய கான் சாஹிப் தம்பி.
ஆ. ஓ,
அந்த கான் சாஹிப் என்ன செய்யறாரு? கான் சாஹிப் எப்படியாவது இங்க உள்ள ஆட்களை எல்லாம் காசு கொடுத்து விலைக்கு வாங்கணும், இந்த கோட்டையை தகர்க்கணும் வாராரு தம்பி.
என்ன சொல்றாரு? ஆ, வாங்கிடணும், ஓ, ஆ, ம்,
வந்து ரகசியமா தங்கி இந்த கோட்டையை தகர்க்கிறதுக்கு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு தம்பி.
ஓ ஓ, ஆளுகளை வச்சு ம், ஆ,
ஆமா தம்பி, ஆமா தம்பி. அப்ப என்ன செய்யறாங்கன்னா மாமன்னர் வந்து vennikaladiயை அந்த போருக்கு அனுப்புறாரு.
அனுப்புறாரு.
ஆமா, இவர் சில வீரர்களை கூட்டி, இவர் பெரிய மாவீரன், இவர் சில வீரர்லாம் கூப்பிட்டுட்டு கையில ஆயுதங்கள் ஈட்டி இதெல்லாம் வச்சுக்கிட்டு போறாரு.
நீங்கள் போயிட்டு வாங்கண்ணு. ஏ அப்பா, ம், அம்பு.
ஆமா தம்பி, அந்த இடத்துல எதிரி இருக்கான்ல, எதிரி அப்படியே ஒரு அப்படி வீசுறான்.
ஆ ஆ, ஆமாம் அண்ணாச்சி. ஆ, என்னத்த வீசுறாப்புல?
வீசுன உடனே அந்த வாள் தம்பி, அந்த வாள் வந்து வயிற்றுல உள்ள சொருவிடுச்சு தம்பி.
வாழை வீசுறாரு. அடடா, ஏ அப்பா,
உள்ள சொருவன உடனே உள்ள இருக்க குடல்லாம் வெளியே வந்துச்சு தம்பி.
பார்த்தீங்களா?
தம்பி, நமக்கெல்லாம் குடல் வந்தா என்ன செய்வோம்?
ஆ, அவ்வளோதான், போயிடுவோம்.
அவ்வளவுதான், எந்திக்க மாட்டோம். ஆனா vennikaladi அப்படி இல்லை தம்பி.
ம், ஆ, எஞ்சி கம்பீரமா ம் போட்டு
அப்படி எந்திரிச்சு நின்னாரு. இந்த குடலெல்லாம் அள்ளி உள்ள போட்டாரு. தலையில ஒரு தலப்பா கட்டி இருந்தாரு. அந்த தலப்பா உருவனாரு தம்பி.
ஆ ஆ,
உருவி அப்படி கட்டிட்டாரு தம்பி.
பார்த்தீங்களா? வயிற்றுல கட்டிட்டார்.
கட்டிட்டு அப்படி சிங்க மாதிரி அப்படி நின்று எதிரியை ஃபுல்லா வீழ்த்தினாரு தம்பி.
நின்று தகத்திட்டாரு.
அடி பிச்சுட்டாரு தம்பி.
ஏ அப்பா, பறந்துட்டான்.
எதிரி பயந்து ஓடி போயிட்டான். என்னடா இது, குடல் வெளியே வந்துருச்சு, அந்த குடலை உள்ளதுக்கு போட்டுட்டு இந்த ஆளு இப்படி சண்டை போடுதாரு, இவர்கிட்ட நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு தலை தெறிக்க ஓடி போயிட்டான் வெள்ளைக்காரன்.
ஆ, நம்ம கூட முடியாது. பார்த்தீங்களா?
கான்சாகி படம் ஓடி போயிடுச்சு.
பறந்துட்டாங்க.
ஆமா, இவர் அந்த கஷ்டப்பட்டு உடலோட அப்படி எந்திரிச்சு வந்து நேர போறாரு, கோட்டைக்கு போறாரு.
ம், ஆ, எங்கே போறாரு?
போய் மன்னர்கிட்ட போய், மன்னர் கான்சாகி படையை விரட்டி விட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
ஓ, ஆ, வெட்டி விட்டோம்.
ஆனா இவர் உடலை பார்த்தோன்னு மன்னர் அழுகுறாரு.
ம், அடாடா,
இந்த ஊரே அழுகுது.
அழுகுது.
ஆமா, vennikaladi மன்னரோட மடியில விழுந்து இறந்து போறாரு.
ம் ம், பார்த்தீங்களா?
அவருக்கு ஒரு நினைவு சிலை வைக்கணும் ரொம்ப நாள் கோரிக்கை தம்பி.
ஆ,
அதை தம்பி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இருக்கார்ல மு க ஸ்டாலின், அவர் தான் தம்பி இப்போ திறந்து வச்சாங்க தம்பி.
ம், ஆமாம். ஆ, ஐயா திறந்து வச்சிருக்காரு.
கொஞ்சம். ஆமா ஆமா ஆமா, இப்போ தான் தம்பி இந்த சிலையை வச்சிருக்காங்க தம்பி.
அருமை அருமை, சந்தோஷம். வச்சிருக்காங்க இப்போதான்.
ஆமா தம்பி, ஆமா, அதான் அந்த சிலையை உங்களுக்கு காமிக்கணும்.
சரி அண்ணாச்சி, சரி. அதானே பார்த்தேனாச்சே,
ஒரு மாவீரன் சிலையை பார்த்தா உங்களுக்கு வீரம் வரும் தம்பி.
வீரம் வந்துருச்சு அண்ணாச்சி.
வந்துருச்சா தம்பி?
பார்த்தோன்னே வீரமே வந்துருச்சு.
எப்போ வீரத்தோட இருக்கு தம்பி.
கண்டிப்பா அண்ணாச்சி.
தம்பி, வீரம்னா சும்மா சண்டைக்கு போகக்கூடாது தம்பி.
ஆ, சே,
நியாயத்துக்கு குரல் கொடுக்கணும் தம்பி, உரிமைக்கு குரல் கொடுக்கணும் தம்பி.
கண்டிப்பா அண்ணாச்சி, கண்டிப்பா அண்ணாச்சி.
புரியுதா தம்பி?
கரெக்டாக சொன்னீங்க.
அப்போ நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்?
நம்ம vennikaladi ஐயாவை பார்க்க வந்திருக்கோம்.
இந்திய நாட்டோட முதல் சுதந்திர போரில் பங்கேற்ற vennikaladiயை பார்க்க வந்திருக்கோம்.
பங்கேற்ற பார்க்க வந்தோம்.
சரி தம்பி, மேலே போய் ஐயாவுக்கு ஒரு மாலையை போட்டு ஒரு வீர வணக்கத்தை செலுத்துவோம் தம்பி.
ஆ, ஆமாம் அண்ணாச்சி, கண்டிப்பா அண்ணாச்சி, கண்டிப்பாக செய்யணும்.
சரியா தம்பி?